பல வெளிநாட்டு நண்பர்கள் இதை ரெகுலராக பண்றாங்க. பண்ணும்போது ஏதோ ஒரு மிஸ்டிக்கல் பவர் இதுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால நான் சொல்றேன், நீங்க உங்கள் வாழ்க்கையில முதல்ல செய்யற காரியத்துல ரிலாக்ஸா இருக்கணும். ரெண்டாவது ஸ்ட்ரெஸ்ஸை ரெடியூஸ் பண்ணணும். ஸ்ட்ரெஸ்ஸை ரெடியூஸ் பண்ணாலே ரிலாக்ஸ் ஆயிடலாம். அதற்கு இந்த கோல்டன் அவர் மெயினா எல்லாமே பண்ணும். உங்க பாடியை மாத்தி விட்டுரும், மைண்டை மாத்தி விட்டுரும். வேற என்ன வேணும்? ஹெல்த் ஆட்டோமேட்டிக்கா வரும். ஃபைவ் ஓ கிளாக் மேல நீங்க ஒரு வாக்கிங் போங்கன்னு சொல்றேன். வாக்கிங் போகும்போது என்ன நடக்கும்? காலையில நீங்க பண்ண அந்த ஒன் ஹவர் தாட் ப்ராசஸ் அந்த வாக்கிங்ல ரிஃப்ளெக்ட் ஆகும். ஆகும்போது என்ன ஆகும்? நீங்க சந்திக்கிற மனிதர்கள், கடந்து போற மனிதர்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலையோ நீங்க இன்ஜெக்ட் பண்றீங்க இதை பாசிட்டிவ்னஸ். அதனால இதை நீங்க பண்ணணும். நான் திரும்ப சொல்றேன், மைண்டுக்கும் பாடிக்கும் ஒரு அட்டகாசமான ஒரு மெடிசன் இது கோல்டன் அவர். அதனால கோல்டன் அவரை டெய்லி பண்ணுங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த மைண்டு சில பேருக்கு அலைபாஞ்சிக்கிட்டே இருக்கும்.